அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். வார ராசி பலன் போட்டு அது யாரும் பார்க்காதனால இனிமேல் எந்த மாதிரியான புது வீடியோஸ் போடுறதா இல்லை, வெறும் டெய்லி ராசி பலன் மட்டும்தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக ஷார்ட்ஸாகவும் போட்டுது, முழு வீடியோவாகவும் பன்னெண்டு ராசிக்கும் போட்டது. அதுவும் ஒவ்வொரு ராசிக்கும் மூணு மூணு நட்சத்திரத்துக்கு தனித்தனியாக சொல்லப்பட்டு ரெடி பண்ணி போட்ட ஒன்றா இருந்தது. அது பயன்படுத்த விருப்பம் இல்லை, அது யாருக்கும் போய் சேரலைன்னும் போது அது மாதிரி இனி புது முயற்சி எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாத ஒரு மனநிலையை ஏற்படுத்துது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் ப பதினோராம் தேதி குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை. ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் மூணு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோன்னா திருவோண நட்சத்திரம் காலையில் மூணு நாற்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி காலையில். அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்கும். ஏகாதசி விரதமும் அதே மாதிரி ஹைகிரீவருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஆறு பத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை மூணு பதினேழுலேருந்து நாலு நாற்பத்தெட்டு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது பன்னெண்டுலேருந்து பத்து நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தாறு வரை இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கிற ஒரு நாள் தான். ஆனால் திருவோணம் நட்சத்திரம் இருக்குது. இது சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, பெயர் சூட்ட, திருமணம், உணவு வழங்க, காது குத்த, விஷ்ணு இடத்துக்கான குடமுழுக்கு, வீட்டு வேலை துவங்கிறது, ஓமம் பயிர் தொழில் செய்ய, கடன் தீர்க்க ஏற்ற ஒரு நட்சத்திரம். ஏகாதசி திதியும் வந்து சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதினா திருமணம், உழவு, விரதம் இருக்கிறது, நகை, இடம் அமைத்தல், சிற்பம் ஆகிய தொடர்பான செயல்களை செய்யவும். ஒத்தை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பாசம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு பகை, கடக ராசிக்கு வீரம், சிம்ம ராசிக்கு கஷ்டம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு சாந்தம், தனுசு ராசிக்கு அசதி, மகர ராசிக்கு கவனக்குறைவு, கும்ப ராசிக்கு வெகுமதி, மீன ராசிக்கு சேமிப்பு. இன்றைக்கி கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. உதாரணமாக பார்த்திங்கன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்குது. புத்திர வழியில் அனுகூலமான பலன்கள் இருக்குது. கடின உழைப்பு மூலியமா உங்ககிட்ட உறுதி மூலியமா இன்னைக்கு சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் எந்த செயல் செய்தாலும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக செய்யுங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களோட கடமையை திட்டமிட்டு கரெக்டாக செய்யுங்க. நல்ல ஒரு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். சிலருக்கு வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் விவேகமாகவும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு காரியத்திலையும் தடை இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாள். சுமூகமாக இந்த நாளை உங்கள் விருப்பப்படி அமைச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலையை செய்யுங்க. பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட நல்ல ஒரு உறவை பராமரிக்கிற நாளாக இருக்குது. ஆற்றல் மிக்க நாளாக, சந்தோஷமான நாளாக, இனிமையான தருணங்களாக, ஆக்கப்பூர்வமாக ஒரு சில விஷயங்களை முடிவு எடுக்கிறதுக்கு இந்த நாள் நல்லாவே உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாக இருக்கும். திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் அதிகமாக சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால திருப்தியாக ஜாலியாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு தேவையான ஆற்றலும் ஆரோக்கியமும் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் ஆரோக்கியத்தில் இல்லை. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. குடும்பத்தில் வ உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி குறைய வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டயும் தேவையில்லாமல் பார்த்து பேசாமல் இருக்கிறது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்திறனை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. வெற்றி கிடைக்கிறதுக்கு உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை செய்கிறது நல்லது. இது உங்களுக்கு சாதகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மன அமைதியை குறைக்கிற மாதிரி இருக்கும். நெருங்கியவர்களோட உதவியால் பண பிரச்சனைகள் குறையும். பெற்றோர்கள் இன்னைக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கவனமாக அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்னைக்கு சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனுசரிச்சுட்டு போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் உறவுக்குள்ளே நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு வாக்கு மோ வாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். கால் வலி மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோடு செய்கிறது நல்லது. வேலையில் அடுத்தவங்க கூட வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கவனம், அதே மாதிரி பயணம் செய்யும் போது கவனமாக பயணம் செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் நிறைஞ்ச நாள் தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் எத் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்துகிட்டு நாளை குழப்பிக்காமல் கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. யார்கிட்டேயும் ப பேசும்போத வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்காம இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை செய்யும் போது கொஞ்சம் பொறுமையும் அவசியம், நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பதட்டத்தில் செஞ்சுட்டு தவறு ஏற்பட்டு திரும்பவும் அதே வேலையை திருப்பி செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு மோதல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பேச தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். வார்த்தைகள் நிதானம் தேவை. கோபமோ ஆத்திரமோ இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நாளை தொணக்கூட கொண்டு போங்க. வெளியில் இருக்கிற குழப்பத்தை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத செல செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. நீங்கள் நாளை பொறுத்தளவுக்கு நினச்ச ப காரியத்தை நினச்சபடியே முடிக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நாள் முழுக்க இன்னைக்கு சாதகமாக இருக்குது. நான் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மற்றும் உற உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள உகந்த ஒரு நாளாக இருக்கும். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது மூலிமா மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் உண்டாகும். வியாபார விஷயமா நல்ல ஒரு பயணமும் இருக்குது. நல்ல ஒரு லாபமும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. சேமிப்பும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உகந்த நாள். கரெக்டாக பிளான் பண்ணி நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாள் உங்களுக்கு. குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்கும். புதிய திட்டங்களை தீட்டி வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கி அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருப்தி நிறைஞ்ச நாளாக இருக்கும். உங்களோட வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனக்கூட நல்ல ஒரு புரிதலையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பல விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற ஆற்றலும் நிறையவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிகமாக சேமிச்சிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு உதவியாக அமையும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. சின்ன சின்ன சளி இருமல் தான் இருக்கும். அது பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக கொண்டு போங்க. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் பொழுதுபோக்கான ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நாள் உங்களுக்கு அமையும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் மூலிமா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் ஒரு நாளாக இருக்குது. பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல வெற்றி வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சி அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலனை கொடுக்கும். எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கிறது ரொம்பவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழிலில் இருந்த மறைமுக எதிரிகள் விலகி நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தும். எந்த வாய்ப்பையும் தவற விடாத நாளாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழல் நல்ல ஒரு திருப்திகரமான சூழல். உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான உதவிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு தேவையில்லாத செலவுகளும் கிடையாது. வங்கியில் கொஞ்சம் கவனமாக பணத்தை சேமிக்கிறது முயற்சி செய்கிறது நல்லது. இது வரைக்கும் கடன் ஏதாவது இருந்தால் வர பணத்தை வச்சு கடன் அடைக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க, ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நாள் முழுக்க இனிமையாகவே போக வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் சுறுசுறுப்பும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக சிம்ம ராசிக்கு இருக்குது. ஜாலியாக நாளாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, கட்டாய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பண விஷயங்களில் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான பயனுள்ள வகையில் உங்களுக்கு உங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த நாளை பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. நல்ல பலன்களை எதிர்பார்க்க கூட இருக்கிறவங்களையும் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தான். ஆனால் உங்கள் வீட்டில் வீட்டோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட திறமைகளை நிரூபிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியும் நல்லிணக்கமும் ஏற்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குழந்தைக்காக இன்றைக்கி அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அவங்கள துணையை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு பிடித்த மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு திருப்தியாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பங்குகளில் ம முதலீடு செய்கிறேன்னு அதிகமாக கொண்டு போய் இறக்கிறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களில் பார்த்து முதலீடு செய்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிற நாளாக இருக்கும். மகிழ்ச்சியாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வீட்டில் வந்து குடும்பத்தில் அமைதி குறைஞ்சி பணப்பிரச்சனைகள், சில பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு விஷயத்தில் ரொம்பவும் கட்டுப்பாடு தேவை. ஆரோக்கியம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். ஆனால் வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் தட்டி கொடுத்து உங்கள் காரியத்தை முடிக்கிறதும் நல்லது. நாள் முழுக்க துடிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனமாகவோ அசதியாவோ உட்காராமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. உங்களோட திறமையை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை பொறுத்தளவுக்கு வேலைகளை தெளிவாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன் செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகளால் மனசில் தெளிவில்லாத சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பண பிரச்சனையை வீட்டில் இல்லாமல் வீட்டில் காமிச்சு ரெண்டு பேரும் மன வருத்தம் படுறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு சேமிப்பு குறையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. யோகா பண்ணுங்க, ஓய்வெடுங்க, நல்ல ஒரு தூக்கம் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு நாள் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்க முடியும். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவும் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்த மாதிரி தான் ஒரு நாளாக இருக்குது. சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உறவினர்களோட இருந்த மனச கசப்புகள் நீங்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. குடும்பத்தில் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களுக்கு சாதகமான விஷயங்கள், சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு இந்த நாளை கரெக்டாக முறையாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட சுய வளர்ச்சிக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். உங்களோட நலனுக்காக முக்கிய முடிவுகளை இந்த நாளில் எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சீரான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஈஸியாகவும் சுமூகமாகவும் உங்களோட வேலைகளை கையாள முடியும். பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு பேரை கெடுத்துக்காம தெளிவாக தவறுகள் இல்லாமல் செஞ்சு முடிக்கிறது சாதகமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நலவும் திருப்தியான சந்தோஷமான மனநிலை, கூட துணை கூட நல்ல ஒரு இனிமையான தருணங்கள், கூட பிறந்தவங்களோடையும் வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் இன்றைக்கி ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அமைதியான மனநிலை குடும்பத்துக்குள்ளே நிறையவே இருக்குது. துணை கூட இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான நாள். நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வகையில் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் உற்சாகமும் உங்ககிட்ட இன்றைக்கி நிறையவே இருக்குது. தெளிவான சிந்தனைகள், உறுதியான மனநிலை நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகம்தான். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பதட்டம் நிறைய அஞ்ச நாளாக தான் இருக்குது. ஈஸியாக முடியக்கூடிய வேலைகள் கூட தாமதமாகும். அதுக்கு காரணம் உங்களோட பதட்டமும் குழப்பமும் தான். வேலையில் கூட கூட வேலை செய்கிறவங்களோட மனஸ்தாபங்கள் ஏற்படும். கூட இருக்கிறவங்க அனுசரித்து போகிறது நல்லது. பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு உடனே பலனை எதிர்பார்க்காதீங்க, தாமதமாக தான் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வங்கி கடன்கள் கொஞ்சம் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. அதனால் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகணும். சுமூகமாக வேலைகள் நடக்க முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை கான்சென்ட்ரேட் பண்ணுறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான பிணைப்பு இன்னைக்கு கிடையாது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இல்லை. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நாளை கொண்டு போக அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. காரணம் குடும்ப பொறுப்புகள் தான். பணப்புழக்கமும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பும் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணம் விஷயத்துலேயும் பொறுப்புகளாலேயும் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால்கள் தொடைகளில் வலி ஏற்படும். தியானம் மேற்கொள்வது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான நாள். பாசிட்டிவும் இருக்குது, பாசி நெகட்டிவும் இருக்கும். பாசிட்டிவாக அதிகமாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். நாளை வந்து சமநிலையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். கூட இருக்கிறவங்க கூட நல்லுறவையும் நல்ல புரிதலையும் பராமரிக்க வேண்டியது நல்லது. இந்த நாளை அதுக்காக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் எந்த வேலையும் திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். வெளி மாநிலத்தவர் நட்பு கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். கொஞ்சம் நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக திட்டமிட்டு செஞ்சு செஞ்சு ஜாலியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான நாள். லாபம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை புரிகிறவங்களுக்கு அங்கீகாரமும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. திறம்பட உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பும் நல்லிணக்கமும் நிறையவே இருக்குது. புரிதல் நிறையவே இருக்குது. உங்களோட இனிமையான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணை கூட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு பேசுங்க. சில பிரச்சனைகளுக்கு முடிவுக்கான ஏற்ற ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ரெண்டுத்தையும் கண்காணிச்சிங்கன்னா பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி பிரச்சனை மட்டும்தான், மற்றபடி ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மகர ராசியை பொறுத்தளவுக்கு கரெக்டாக மேனேஜ் பண்ணிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகத்தினால கொஞ்சம் புதிய அனுபவங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொத்துக்கள் சம்பந்தமான சிக்கல்களில் இருந்து நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வழியில் மனமகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். செலவுகள் அதிகமாகும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பறி குறையும். ஆனால் மந்த் எண்ட் ப்ரெஷர், டார்கெட் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கவனம். இன்றைக்கி உங்களை சுற்றி சில விஷயங்கள் சாதகமாக இருக்குது. நாளை வந்து கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக தான் இந்த நாள் அமையும். முடி இன்றைக்கி எடுக்கிற மு முடிவுகளில் கொஞ்சம் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. வேலைகளை விரும்பி மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வேலையில் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி உன் அன்பான உணர்வுகளை ப பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. புரிதல் அதிகமாக ஆக என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பங்கு வர்த்தகத்தில் குறைவாக பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சம்பாதிக்க முயற்சி செய்யுங்க. அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. அமைதியும் நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவை. நாள் முழுக்க சாதகமாக கொண்டு போக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார வியாபாரம் செய்வங்க செ பணத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியை வச்சுக்க வேண்டியது அவசியம். உற்சாகமும் அவசியம் தேவை. தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்தது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பெருசாக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். நாளை பொறுத்தளவுக்கு போகிற போக்கில் போட்டுன்னு கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் உங்கள் தேவை அறிஞ்சு உதவுறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். கடன்களை குறைக்க முயற்சி செய்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கடினமான வேலைகள் முடிச்ச அளவுக்கு கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. ஈஸியாக உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு கரெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். திறமைகளையும் தன்னம்பிக்கையும் பயன்படுத்தி நாளில் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு பதட்டத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. துணைக்கு நம் நம்பிக்கை வரா மாதிரி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பெருசாக்கி பிரச்சனையாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வகையில் ஒரு சிலருக்கு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. க முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாள். கொஞ்சம் வந்து பதட்டம் இல்லாமல் நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் எல்லா வீடியோஸும் பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வார ராசி பலன் போட்டு இது வரைக்கும் நானூறு ஐநூறு பேர் கூட பார்க்கல. ஆனால் இந்த ராசி பலன் வந்து அதிகமாக பார்க்கறதுனால இனிமேல் இந்த ராசி பலன் மட்டும் போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். எந்த ஒரு புதிய முயற்சிக்கும் இங்கே வந்து அங்கீகாரம் கிடையாது. ஏன்னா யாருக்கும் ஏற்றுக்கிற பக்கமும் இல்லை. போகிற போக்கில் பா வீடியோ பார்த்துட்டு போகிறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ என் உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி அதிகமாக வருதோ இனிமேல் அந்த ராசிக்கு மட்டுமே நாள் பலன் போடலான்னு யோசனையாக இருக்குது. உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இது செய்கிறது எங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.